ஸோ ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நான் என்னடா திங்கட்கிழமை தானே வீடியோ போடுவேன்னு சொன்னேன். ஸோ அது வரைக்கும் ரெஸ்ட்டு தானே அப்படின்னு விட்டு போட்டிருந்தே இப்போ என்ன சடனாக உள்ளே வந்திருக்கு அப்படின்னு கேட்கலாம். ஸோ இன்னும் அதாவது எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட் வந்து இன்னும் முடியலை. ஸோ இன்னமுமே கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. அந்த பல்லு பிடுங்கிறது வந்து இன்னுமே இருக்குது. ஸோ அது வந்து இன்னும் ஒரு திங்கட்கிழமை கிட்ட தாண்டிடும். அப்படி பார்த்தா திங்கட்கிழமையே என்னால் வீடியோ போட முடியாது. இன்னுமே வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பெண்டிங் இருக்க தான் செய்யுது. ஸோ அது இன்னும் நான் பண்ணலை. ஸோ இப்போதைக்கு ஒரு கட்டம் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அது ரெண்டு மூணு கேப் அடித்ததுனால இப்போதைக்கு கொஞ்சம் பேச முடியுது. ஸோ ஆனால் இன்னும் ஒரு மூணு நா மூணு மூணு இது கட்டங்கள் தாண்ட வேண்டியிருக்கு. ஸோ அதில் கடைசி ரெண்டு கட்டம் வந்து ரொம்ப சிவியரானது. மேல் தாடையில் உள்ள ரெண்டு பல் எடுக்கிறது மாதிரி இருக்குது. ஸோ அது கொஞ்சம் டேஞ்சரான இடம் தான். ஸோ அது வந்து ஒரு வேளை வந்து ஏதாவது நரம்பு ஏதாவது பாதிச்சுன்னா பெரிய லெவலில் கொண்டு வச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ காது கேட்காம கண்ணில் பாதிக்கிறதுன்னு சொல்லி ஸோ சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கே பயமாக தான் இருக்குது. பட் என்ன செய்யுது, நமக்கு வந்து அது அந்த வருஷ அலைன்மெண்ட் வந்து செட் ஆகாமல் இருக்குது. அது ஒன்றும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஸோ நானே வந்து இந்த லெவலுக்கு சரி என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை பண்ணிடலான்னு முடியல இருக்கேன். ஸோ அதனால தான் இப்போதைக்கு கீழே உள்ள சர்ஜரிஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இன்னும் கீழே வந்து ஸோ நாளைக்கு இன்னொரு சர்ஜரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மேலே உள்ளது தான் ரெண்டான முக்கியமான ஒரு விஷயங்கள். ஸோ அது கொஞ்சம் பெயின்ஃபுல் ப்ராசஸ் தான். ஸோ அதுலேருந்து எப்போ நான் ரெக்கவர் ஆகுன்னு கரெக்டாக தெரில. ஸோ இப்போதைக்கு ஒரு வாரத்துக்குள்ளே, அதாவது ஒரு ஏழு நாள்லேருந்து ஒரு பத்து நாளைக்கு கண்டிப்பாக வீடியோஸ் வந்து வராது. ஸோ அதனால் ஸோ நிலவரத்தை உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு சில நியூஸஸ், அதாவது இது ஒரு சின்ன வீடியோ தான், ஒரு ரெண்டு மூணு நியூஸ் சின்ன நியூஸ் வந்திருக்கு. சரி வீடியோ போட்டது மட்டும் ஸோ அதை மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடலான்னு இருக்கிறேன். ஸோ இன்னும் என் ட்ரீட்மெண்ட் வந்து கொஞ்சம் சீரியஸான லெவலில் இருக்குது. ஸோ லாஸ்ட்டு மேலே ரெண்டு இது வந்து கொஞ்சம் சிவியராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் எல்லோரும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இது என்ன ரிட்டன், ஸோ சடன்லி ரெகுலராக ஒரு ரிட்டன் வந்து கொடுக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். ஸோ பார்க்கலாம். ஸோ எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் விட்டு ஸோ இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போதைக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் வின்ஸ் மெக்மேனோட ரிட்டர்ன்லேருந்து. ஸோ ரீசெண்ட் டைமில் வந்து லோகன் பால் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஸோ அவரு நம்புறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து ஸோ வின்ஸ் மெக்மேன் வந்து டபிள்யூடபிள்யூட ஹால் ஆஃப் ஃபேமில் வந்து இண்டக்ட் ஆவார். ஸோ அதுக்காக கூடிய சீக்கிரத்தில் அவர் டபிள்யூடபிள்யூ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து வின்ஸ் மெக்மேன் டபிள்யூடபிள்யூல ஒரு ஹால் ஆஃப் ஃபேம் பட்டத்தை வந்து வெல்லணும். ஸோ ஏன்னா அவர் தான் லெஜெண்டு. ஸோ இந்த கம்பெனி இந்த லெவலுக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு பெரிய ரீசனே வந்து ஸோ வின்ஸ் மெக்மேன் தான். ஸோ அவர் கண்டிப்பாக ஹால் ஆஃப் ஃபேமில் இண்டக்ட் ஆகணும். பட் அவர் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இண்டக்ட் ஆவாரான்னு தெரில. மேபி ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு ஸோ ஆகலாம். அடுத்ததாக டபிள்யூ டபிள்யூ ஹிஸ்டரியிலேயே வந்து ராயல் ரம்பிள் ஹிஸ்டரியில் வந்து ஸோ அதிகமாக வியூஸ் பெற்ற ஒரே ராயல் ரம்பிள் வந்து போன வருஷம் நடந்த ராயல் ரம்பிள் தான். So Royal Rumble twenty twenty five Indiana போலீஸில் நடந்த ராயல் ரம்பிள் தான். ஸோ டபிள்யூ டபிள்யூ வரலாற்றிலே வந்து அதிக வியூஸ் வந்து கிடைச்ச ஒரு ராயல் ரம்பிள். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ராக்கோட ஸ்மாஷிங் மிஷினோட படத்துக்காக வந்து வெளியே வந்திருந்து, ஸோ அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ குறிப்பாக டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸ்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ குறிப்பாக அந்த ஒரு படத்துக்காக வந்து நம்ம ராக் வந்து ரொம்ப வந்து சிவியராக ஒர்க் அவுட் பண்ணி ஸோ அவரோட உடல் எடையெல்லாம் மற்ற, அதாவது ராக்கை வந்து நார்மல் ராக்கை விடையும் ஸோ அதிகமான எடைகளை வந்து குறைச்சிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ குறைச்சி ஸோ மிகவும் கஷ்டப்பட்டு அந்த ஒரு படத்தில் வந்து நடிச்சிருந்தாரு. ஸோ பட் இப்போ அந்த படத்துக்கான ஒரு ஆஸ்காருக்கு அவார்டு கொடுப்பாங்க தெரியுமா? ஸோ படத்துக்கெல்லாம் ஸோ அவார்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் ஸோ ராக்கோட இந்த ஸ்மாஷிங் மிஷினுக்கான மூவி வந்து ஸோ நாமினேட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதில் வெற்றி பெறது வேற விஷயம். ஸோ அது வெற்றி பெறதோ ஸோ இல்லையோ அது வேற விஷயம். ஸோ அந்த ஆஸ்கார் அவார்டுக்கு வந்து அது செலக்ட் ஆச்சுனாலே ஸோ அது ஒரு பெரிய விஷயம். பட் இந்த படம் அதுக்கு செலக்ட் கூட ஆகலை. இது வந்து ராக்கோட ஃபேன்ஸுகளுக்கும் ரொம்ப ஒரு அப்செட்டில் தான் இருக்கிறாங்க. ஒரு சோகமான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கதை வந்து ஒரு உண்மையான ஒரு பாக்ஸரை ஸோ ட்ரிபியூட் பண்ணுற விதமாக ஸோ அவருக்கு அதாவது அந்த ஒரு இப்போ அமரன் படத்தை பார்த்தீங்களா, ஸோ உண்மையான ஒரு சோல்ஜருக்காக வந்து ஸோ அதே அவரோட கதையை வந்து ரியல் லைஃப்பில் உள்ள கதையை ஸோ படமாக எடுத்தாங்களா, ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ரியல் லைஃப் பாக்ஸரோட கதையை தான் ஸோ இந்த படமாக எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்காக அவரே மாதிரி திக்கத்தட்ட மாறிட்டார் நம்ம ராக்கு. ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்ச இந்த படம் ஸோ ஆஸ்காருக்கு நாமினேட்டே ஆகாதது ஒரு சோகமான விஷயம்தான். அடுத்ததான் நமக்கு இப்போ ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ இப்போ ஸ்டோன் கோல்டோட ரிட்டர்ன் வந்து இப்போ ஒரு ரூமராக கிடச்சிருக்கு. ஸோ குறிப்பாக டபிள்யூ டபிள்யூ வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களாம். ஸோ அடுத்த ஒரு அப்பியரன்ஸ் கூடிய விரைவில் வந்து ஸ்டோன் கோல்டை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறதாட்டு ஸோ சொல்லப்படுது. மேபி அது ஒரு மூமெண்ட்டாக இருக்கலாம். ஸோ இப்போ ராயல் ரம்பிள் வேறு நெருங்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் அவர் ராயல் ரம்பிள் பேப்பரி கூட ரிட்டர்ன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மென்ஸ் ராயல் ரம்பிள் மேட்ச்சில் ஸோ அவர் கலந்துக்கிடலாம். ஸோ ஒரு ஷாக்கிங்கில் ஒரு சின்ன மூமெண்ட்டை கொடுத்துட்டு ஸோ எலிமினேட் ஆகி போயிடலாம். ஸோ இப்போதைக்கு அது எனக்கு கண்டிப்பாக கரெக்டாக தெரில. ஸோ மேபி ரெசில்மேனியாக்கு பிளான் பண்ணுறாங்களான்னு தெரில. ஸோ இப்போதைக்கு டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியல்ஸ் எல்லாரும் ஸோ பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணுறாங்களாம். ஸோ அடுத்ததாக ராய ஒரு ஸ்டோன் கோல்டுக்கு வந்து ஒரு அப்பியரன்ஸ் ஷாக்கிங்காக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறதாட்டு ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக இன்னொரு ரூமர் கூட கிடச்சிருக்கு. ஸோ இப்போதைக்கு டபிள்யூ டபிள்யூ ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூக்காக வந்து ஸோ ஏஜே லீ விசஸ் பெக்கி லிஞ்சுக்கான மேட்ச் வந்து நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறதாட்டு ஸோ இப்போ ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ பர்சனலி நான் இதுக்கு இன்ட்ரெஸ்டாக இல்லை. இப்போ அடுத்ததாக நம்ம மெயின் ஈவெண்ட் நியூஸ்க்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லாக போடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ மெயின் ஈவெண்ட்டில் ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு அப்டேட் வீடியோ பார்த்துருந்தோம். ஸோ ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரில.
ஸோ POWER HOUSE அப்படிங்கிற ஒரு ஏடபிள்யூ ரெஸ்லர் வந்து கூடிய விரைவில் டபிள்யூ டபிள்யூ வர போகிறாரு. ஸோ டபிள்யூ டபிள்யூ அவரை கான்ட்ராக்டில் சைன் பண்ண வைக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ நம்ம ஆல்ரெடி அப்டேட் பார்த்துருந்தோம். ஸோ இப்போ அஃபிஷியலி வந்து அந்த POWER HOUSE wrestler வந்து ஸோ டபிள்யூ டபிள்யூ கொடுத்த கான்ட்ராக்ட் வந்து சைன் பண்ணிட்டாராம். ஸோ இதுக்கு மேலே அவர் டபிள்யூ டபிள்யூக்கு ஸோ ரெஸ்லராக இருக்கார், கூடிய விரைவில் ரிட்டர்ன் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ பார்க்கலாம். மனுஷன் வந்து தரமான பில்லு பாடி வந்து வச்சுருக்காரு. ஸோ டபிள்யூ டபிள்யூ அவரை எந்த அளவுக்கு புக் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஸோ பொறுத்து தான் பார்க்கணும்.
Say my name. Goddamn right.